நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்கு வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது பகுதியாக போய் பார்த்து தரிசனம் பார்க்க கிடைச்ச ஸ்தலத்தை பற்றி தான் இதில் நான் போட போகிறேன். இந்த ஊரோட பேர் வந்து எனக்கு ரொம்ப வருஷ காலமாக தெரியும், ஆனால் இந்தியாவில் இருக்கிறது தெரியாது. கடாரம் கொண்டான் கெதா அப்படின்னு சொல்கிறது மலேசியாலேருந்து தாய்லாண்டுக்கு போகிற, த மலேசியாலேருந்து போகிறது தான் கிட்டக்க. தாய்லாண்டு அந்த சைட்லேருந்து வந்தேன்னா பார்டரில் இருக்குது. இந்தோனேஷியாலேயும் அந்த கார்னரில் வரும். அந்த இடத்துக்கு போகணுங்கிறது ரொம்ப வருஷத்து காலத்து ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய ஆசைகள் போய் பார்க்கணும்னு நினச்ச ஊர்களில் இந்த கெதாங்கிற இடமும் ஒன்று. இந்த கெதாங்கிறது வந்து கடாரம் கொண்டான் அப்படின்னு. கடாரம் கொண்டான்ங்கிறதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலை வென்றவன் அப்படின்னு சொல்லி. இந்த பட்டம் யாருக்கு கிடைச்சதுன்னா நம்ம ராஜராஜ சோழனோட மகனான ராஜேந்திர சோழனுக்கு தான் கிடைச்சது. இந்த ஊர் வந்து the wonder that was ancient Kedah அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலேசிய தமிழரோட நூலில் கூட இந்த புஜாங் பள்ளத்தாக்கு பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கெதா ஊரை பற்றியும் கெடான்னு சொல்லக்கூடிய மாநிலத்தை பற்றியும் ரொம்ப விளக் விளக்கமாக சொல்லியிருக்கு. அதில் வந்து ஆதி காலத்தில் காவேரி பட்டினத்தில் ஒன்றா சோழ துறைமுகத்தில் இல்லாட்டி மகாபலிபுரத்தில், அங்கேருந்து பல்லவ துறைமுகத்தில், அங்கேருந்து அதாவது மகாபலிபுரம்ங்கிறது தான் பல்லவ துறைமுகம், அ அங்கேருந்து கடல் வழியாக கப்பல்லாம் வந்து இந்த புஜாம் பள்ளத்தாக்கில், அதாவது கடாங்கிற இடத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. புஜங்கம் அப்படின்னா பாம்பு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிறது வந்து ஆதிசங்கரருக்கு ஒரு தீராத ஒரு வயிற்று நோய் வந்தபோது அவர் திருச்செந்தூரில் ஆதிசேஷன் பாம்பா சன்னதிக்குள்ளே போகிறத பார்த்து சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு பாடினார்னு. இன்றைக்கும் எந்த விதமான நோய் இருந்தாலும் நோயை தீர்க்கக்கூடியதாக அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லுவார். அப்படி இந்த பள்ளத்தாக்கானது கடல் நாக பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கடல் நாக பள்ளத்தாக்குங்கிறது தான் இந்த கெடாரம், கெடா, கடாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த இடத்த பற்றி பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இதுலேயே குறிக்க குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த இடத்த பற்றி. இந்த கடாரம்ங்கிறத போய் பார்க்கணும். ஏன்னா இதோட கிழக்கு கடற்கரையில் வந்துட்டு கிழக்கு கரையில் வந்து பன்னி, சுமத்ரா இந்தோனேஷியாவை சேர்ந்த இடம், அப்புறம் மயான்மர் அந்த சைடு பர்மா பக்கம் இருக்கக்கூடியது, சீனாவுனுடைய பார்டர், இப்படி எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நிறைய புஸ்தகத்தில் படித்து ரொம்ப வருஷ காலமாக அதுக்கு போகணும்னு நினச்சி கொண்டிருந்த இடம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கடம்பூர் விஜய் அவர்களோட ஒரு பதிவில் நாகை மாவட்டத்திலையும் கெடாரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தார். அந்த கிடாரத்தை பற்றி பார்த்த உடனே, ஆஹா, நம்மளால் மலேசியா கிட்ட தான் போய் பார்க்க முடியல, இந்த இடத்தையாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது போய் பார்க்கணும்னு நினச்சது. அதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து இறைவன் எனக்கு அருளினது. என்னுடைய சமீப பயணத்து போது திரு சிவமுத்துராமன் ஐயா அவர்கள், திருத்துறைய திருத்துறைப்பூண்டியை சேர்ந்தவர். அவர் வந்து நிறையா சிவ தொண்டு, சைவ மையத்தை எல்லாத்தையும் நடத்தின்னு இருக்கார். அவர் அவரையும் சந்திச்சுட்டு இந்த திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் தான் போகிற வழியில் தான் இருக்குங்கிறபடியாக அவரை நாகப்பட்டினத்தில் சந்திச்சுட்டு அங்கேருந்து அவரோட சேர்ந்து இந்த கோவிலுக்கும் இன்னும் ஒரு நாலு கோவிலுக்கும் போகிற வாய்ப்பு கிடைச்சது. அதில் தான் ஒன்று வந்து இருள் நீக்கி, அதை பற்றி நான் முன்னாடி பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த பதிவுக்கு உண்டான படங்கள், புகைப்படங்கள் எல்லாமே எனக்கு எடுத்து கொடுத்தது வந்து திரு சிவமுத்துராமன் ஐயா அவர்கள் தான். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் செம்பனார் கோவில் வட்டத்தில் இருக்கிற கடாரம் கொண்டான், கிடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இந்த கிடாரம் கொண்டான்ங்கிறது வந்து அந்த முக்கியமான பிரதான சாலையிலேயே திருவாரூர்லேருந்து போகும்போது ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இடது பக்கத்தில் வந்துடுறது. அந்த ஊருக்கு போனபோது வாசல்லையே அந்த தெருவுலேயே அந்த முனையில், ரோடு முனையிலேயே இடது பக்கத்தில் பார்த்தோன்னா மூணு நில கோபுரத்தோட கோவில் இருந்தது.
உள்ளே போனோம். உள்ளே போகும்போது அங்கே இப்போ நிறையா கோவில்களில் தென்னிந்தியாவில் பார்த்த வரைக்கும் பழமையான கோவில்களில் நிறையா கோவில்களை பூஜை பண்ணுறதோ இல்லை அந்த கோவிலுக்கு சிவ தொண்டு பண்ணுறதோ நவீன கலியுக செம்பியன் மாதேவிகள் தான் நிறைய பேர் இருக்கா. அப்படி தான் இந்த ஊர்லேயும் இந்த தாவரங்குறிச்சிங்கிற ஊர்லேயும் நான் சொல்லியிருக்கேன், கலையரசிங்கிறவா அவள் தான் பண்ணியிருக்கான்ட்டு. அதே மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் ஒரு பெண்மணி தான் இந்த கோவிலில் சடாமுடியோட கோவிலை திருப்பணியும் பண்ணிண்டு அங்கே சுவாமிக்கு தீபம் ஏற்றி காமிச்சான். அவளோட எடுத்துட்ட படத்தையும் நான் இதில் போட்டிருக்கேன். அவாட்ட கேட்கும்போது தான் தெரிய வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெப்ரவரி மாதம்தான் இந்த ஊருக்கு இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இங்கே இருக்கிற அம்பாள் பேர் வந்து சுந்தர பார்வதின்னு சொல்லப்படுறது. விசாலாட்சி அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் வாசித்தேன். இந்த விசாலாட்சி சமேத கைலாசநாதர் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இது ஒரு கால பூஜை திட்டத்தில் இருக்குது. திருக்கைலாய பரம்பரையை சேர்ந்த தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த திருவாரூர் ராஜன் கட்டளைக்கு சொந்தமான இடம் இது அப்படின்னும் தெரிஞ்சின்னேன். இந்த ஊரை பற்றி திரு கடம்பூர் விஜய் அவர்கள் எழுதின விஷயங்கள்லேருந்து தெரிஞ்சின்றது, ஒரு காலத்தில் திருவாரூர் பக்கத்தில் ஒருத்தர் வந்து திருவாரூரில் பூதமங்கலத்தான்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு கருணாகரன்னு ஒரு புள்ள இருந்ததாம். இந்த பூதமங்கலத்தானுக்கு நிறைய சொத்துக்கள், நிலம் சொத்து எல்லாம் இருந்திருக்கு. அவர் இறந்த உடனே அந்த சொத்துக்கெல்லாம் இந்த சின்ன புள்ள கருணாகரன் தான் அதிபதின்னு தெரிஞ்சின்ற உடனே ஒரு ஆள் வந்து அந்த நகை எல்லாத்தையும் பறிச்சிக்கணும், அந்த சொத்து எல்லாத்தையும் தான் அபகரிக்கணும் சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளைக்கிட்ட ஒரு லட்சம் ரூ பொன் எனக்கு கொடு, பொன் காசுகளை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அப்போ அந்த குழந்தை வந்து தன்கிட்ட அது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே திருவாரூரில் இருந்து அங்கே த அந்த சொத்தெல்லாத்தையும் பாதுகாத்துன்னு இருக்கிற பூதம் ஒன்றுத்துக்கிட்ட இது எல்லாத்தையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கடாரங்கொண்டான்லேருந்து பொற்காசுகளை வாங்கிட்டு அதில் பெரும் பகுதியை வந்து திருவாரூர் கோவில் கட்டுறதுக்கு கொடுத்ததா படித்தேன் நான்.
அந்த திருவாரூர் கோவில் கட்டுறதுக்கு கொடுத்ததை வந்து ஒருத்தர் முன்னாடி இருந்து அதை பார்த்துட்டு நடத்தினாராம். அவர் பேர் மல்லிய பூபன். அவரோட பரம்பரை, அந்த குரு சன்னிதான பரம்பரை தான் இந்த திருக்கைலாய தர்மபுரத்து சொந்தமான இந்த ராஜா அறக்கட்டளை மடத்துக்கு உண்டானது அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். இது வந்து கிழக்க பார்த்த கோவில். வாசல்லேருந்து உள்ளே நுழைஞ்ச ஒன்று பார்த்தேன்னாக்கா நந்தி மண்டபம் இருக்குது, பலிபீடம் இருக்குது, நந்தி மண்டபம் இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனோன்னா கைலாசநாதரை நம்மளால் பார்க்க முடியறது. அந்த கைலாசநாதரும் அம்பாளும் ஒரே மண்டபத்துக்குள்ளேயே இருக்கா, சேர்ந்து இருக்கா. அந்த மண்டபத்திலேயே சேர்ந்து இருக்கிற அம்பாளை வந்து நம்மளால் தெற்க பார்த்து இருக்கிற அம்பாளையும் நம்மளால் தரிசனம் பண்ண முடியறது. சுற்றி வரும்போது சமீபத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள கும்பாபிஷேகம் நடந்ததுங்கிறபடியாக வர்ணப்பூச்சிகளோடு இருக்கக்கூடிய பிரகாரத்தில் கோஷ்டத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியும் லிங்கோத்பவரையும் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா பின்னாடி வந்து பிள்ளையார் முருகருக்கு தனி சன்னதிகள் இருக்குது. அங்கேருந்து வந்தோன்னா சுற்றி வரும்போது பலிபீடத்துக்கு முன்னாடி வர்ற இடத்துல மேற்க பார்த்த மாதிரி ஒரு பெரிய மாளிகை மாதிரி இருக்குது. அதில் வரிசையாக சூரியன், சமயக்குறவர்கள், அதுக்கப்புறமா வள் மகாலட்சுமி, அப்புறமா தனியாக பைரவர் மண்டபத்தில் பைரவர் எல்லாரையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இவா எல்லாருமே மேற்க பார்த்த மாதிரி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த கோவிலில் சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரரையும் பார்க்க முடிஞ்சது. இதில் இருக்கக்கூடிய இந்த லிங்கோத்பவர் இருக்கார் சொன்னேன் இல்லையா, அந்த லிங்கோத்பவர் கால் கிட்ட அத்தனை தத்ரூபமாக ரொம்ப அழகாக வராகம் மூர்த்தி பாதத்தை நோக்கி போகிற மாதிரி ரொம்ப அழகாக பெரிய அளவுலேயே வராகமூர்த்தி சிற்பம் அந்த இதுலேயே செதுக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த சிவபக்தை அவர்கள் தான் எங்களுக்கு தீபாரதனை காமிச்சு சுவாமியோட பிரசாதத்தை கொடுத்தா. அவ கிட்டேருந்து வழியில் வரும்போது அங்கே இருந்த கல்வெட்டுக்களை படிக்க முடிஞ்சது. அந்த கல்வெட்டில் குறிச்சிருக்கிறது என்னென்னா, இந்த தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான தர்மபுரத்தை சேர்ந்த இருபத்தி அஞ்சாவது குருமக மகா சன்னிதானம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சுவாமியோட விமானம் அதெல்லாத்தையும் புனரமைக்க ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நாலு வருஷம் கழித்து அம்பாளுக்கு சந்நிதியும், இப்போ இருக்கிற இந்த மூணு நில கோபுரம், அதை தவிர அம்பு மண்டபம், கோயிலுக்கு வெளியிலேயே இருக்க ஒரு மண்டபம் அம்பு மண்டபம்னு, இதெல்லாத்தையும் போட்டிருக்கா, பண்ண முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டேன். இந்த அறுபத்தி அஞ்சுக்கு அப்புறமா இப்போ இருபத்தி மூணில் தான் கும்பாபிஷேகம் ஆச்சாங்கிறது அந்த அம்மாக்கும் தெரியலை. ஆனால் இப்போ தான் இந்த கோவிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வருது. இந்த கோவில்லையும் இந்த அம்பு போடுறதுங்கிற பழக்கம் இருக்குது, அதுவும் திருவிழாவாக பெருசாக சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்படி ராஜராஜ சோழனுக்கு சம்மந்தப்பட்ட கோவிலும் அந்த உடையாளூர் கோவிலும், இப்படி ராஜேந்திர சோ சோழனுக்கு சம்மந்தப்பட்ட கடாரம் கொண்டானும், இப்படி நிறையா போ கோவில்கள் இன்றைக்கி ஒரு கால பூஜை திட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி கோவில்கள் எல்லாம் நம்ம போய் பார்த்து சிறப்பாக நம்மளோட சோழ ராஜ்யத்தில் எப்படி அவள் கஷ்டப்பட்டு கோவில்களை கட்டினாலோ அந்த கோவில்களை பராமரிக்கிறதாவது நம்மளோட ஒரு தலையாலே கடமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத என்னோட சின்ன கருத்தாக இந்த பதிவு மூலிமா நான் தெரிவிக்கிறேன். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் இடது பக்கத்துலேயே ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயே அந்த பிரதான சாலையிலேருந்து பார்த்துட்டே போகணும், இல்லாட்டி மிஸ் பண்ணிவிடுவோம். போனோம்னா அந்த கோவிலை நம்மளால் பார்க்க முடியறது. போய் பார்த்து இப்படி கோவிலுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கிற இந்த சிவனடியார்கள், இந்த சிவ பக்தைகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச கிஞ்சித உபகாரத்தை செஞ்சு கோவிலில் விளக்கரிக்கிறதுக்கு நம்ம வழி பண்ணிட்டு வரணுங்கிறத தாழ்மையான வேண்டுகோளாக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்த இறைவனுக்கும் என்னோட அன்னைக்கு பயணித்த திரு முத்துராமன் அவர்களுக்கும் இந்த ஸ்தலத்தை பற்றின விவரங்களை பதிவு பண்ணின கடம்பூர் விஜய் அவர்களுக்கும் நன்றியை இது மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.